அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 63 சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருக்கு பக்கத்தில் மானூர் பழையங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதே மாதிரி பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் மேட்டுக்கடையிலேருந்து இந்த லேண்டுக்கு உள்ளுக்குள்ளே வந்துக்கலாமுங்க. மொத்தம் 63 சென்ட்டுங்க. 63 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 186 அடி தார் ரோடு பேஸுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாரு, இதே லேண்டு தானுங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 32 சென்டாக வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இல்லை ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாங்க. பிஏபி பாசன வசதியோடய அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.